ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாம மகிமை அடையும்படியாகவும் நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மேல் பெருக கடவுது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆவியாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். நிர்மல ராஜனே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். ஓரி ஷர பாரா தூர தீர திந்து ரீஷல் ரீ பஹார பிராபர ஷரள ரி பாகார சந்து ரீஷல் ரீ பாப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus. Hallelujah. மை துதிக்கிறோம் ஆண்டவரே, மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவர் வல்லவர் ஆண்டவரே, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அங்கீகரித்தவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செய்வதின் மூலமாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேல கிருபை பெருகினதற்காக ஸ்தோத்திரம். உங்க நாம மகிமை அடைந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆமேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.